வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இன்று இந்தியா சுதந்திர நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறது. ஆனால் மணிப்பூரிலும் காஷ்மீரிலும் இராணுவத்தின் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. இராணுவ சிறப்பு அதிகார சட்டம் அங்கே அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சட்டத்தின் மூலம் இராணுவம் யாரை வேண்டுமானாலும் சுட்டு கொல்லலாம். அதற்கு இராணுவத்தின் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. நாட்டின் சிவில் உரிமைகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு காவல்துறையிடம் உள்ளது. ஆனால் காவல்துறை செய்ய வேண்டிய அந்த கடமைகளை இராணுவத்திடம் ஒப்படைப்பது என்பது ஒரு சுதந்திர நாட்டில் எவ்வளவு பெரிய அவமானம் என்பதை இந்த நாட்டின் ஊடகங்களோ பார்ப்பனிய சக்திகளோ ஆளும் அதிகார வர்க்கமோ சிந்தித்ததாக தெரியவில்லை. மணிப்பூரில் 16 ஆண்டுகளாக இராணுவ சட்டத்தை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று பட்டினி போராட்டம் நடத்திய இரோம் ஷர்மிளா தனக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கவில்லை என்று கூறி தன்னுடைய போராட்டத்தை நிறுத்திவிட்டார். இந்த இராணுவ சட்டத்தை நீக்க வேண்டும் என்று 2005ஆம் ஆண்டு நீதிபதி ஜீவன் ரெட்டி ஆணையமும் அதே ஆண்டில் வீரப்ப மொய்லி தலைமையிலான இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையமும் அரசுக்கு பரிந்துரை செய்தது. கடந்த ஜூலை மாதம் உச்சநீதிமன்றமும் இந்த இராணுவ பிரிவு சட்டங்களை காவல்துறையோ இராணுவமோ கண்மூடித்தனமாக பயன்படுத்தக்கூடாது என்று கண்டிப்பாக கூறியது. ஆனாலும் இதை பற்றியெல்லாம் ஆளுகிற அரசுகளுக்கோ அல்லது ஆன்மீக கண்காட்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆரிய பார்ப்பனர்களுக்கோ எந்த கவலையும் இல்லை. சுதந்திர நாட்டில் இராணுவ ஆட்சி நடப்பது என்பது மிகப்பெரிய வெட்கக்கேடு. இது சுதந்திர நாடுதானா? சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.